இன்றைய ராசிபலன் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாகலாம். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் சிறு மனஸ்தாபங்கள் தோன்றும். ரிஷபம், நீங்கள் கடினமான காரியத்தை திறமையுடன் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். வருமானம் பெருகும். மிதுனம், நீங்கள் செய்யும் செயல்களில் சற்று மந்த நிலை உண்டாகலாம். பிள்ளைகள் வழியில் சிறு தொகை செலவிட நேரிடும். கடகம், குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறும். பிள்ளைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சிம்மம், உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். கன்னி, வேலையில் உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கூட்டாளிகளின் ஆலோசனைகள் தொழில் வளர்ச்சிக்கு உதவும். துலாம், நீங்கள் செய்யும் செயல்களில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தினருடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். விருச்சிகம், நீங்கள் எந்த செயலிலும் புது உற்சாகத்தோடு ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நிகழும். தனுசு, நீங்கள் தொட்ட காரியம் எல்லாம் வெற்றியில் முடியும். சுப முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட்டு மகிழ்ச்சி நிலவும். மகரம், உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றும். கும்பம், உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். குடும்பத்தில் பண் மன அமைதி குறைவதற்கான சூழ்நிலை உருவாகும். மீனம், சகோதர சகோதரிகளுடன் ஒற்றுமை கூடும். உத்தியோகஸ்தர்கள் வேலையில் புது உற்சாகத்துடன் ஈடுபடுவார்கள்.